Guys, நாங்கள் வேற ஏதோ உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. ஓ my God, அங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் யாருமே இல்லை. ஓ ஓஹோ, பாருடா, அங்கே பாரு, இயற்கையை பாரு, அங்கே பாருடா. ஐயோ ஐயோ. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒருத்தருக்கு ரொம்ப பாராட்டி சொல்லியே ஆகணும் நண்பர்களே. இங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, யாரா இவனுங்கன்ற மாதிரி. இது ப்ரைவேட் பீச் நண்பர்களே எங்களுக்கு. ஆனால் இங்கே ஃப்ரீயாகவே எங்களுக்கு ப்ரைவேட் பீச்சு. இங்கே ஒரு ஒரு நடந்துருச்சு என்னன்னா காய்ஸ், நம்ம வர்க்கலா போயிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பீச் வந்திருக்கு நண்பர்களே. Kerala பீச் பார்க்குறீங்களா? Kerala பீச்சு செமையாக இருக்குது நண்பர்களே. பீச்சு கிட்ட வந்துச்சு, இங்கே பாருங்க. ஓஹோ நானா நண்பர்களே, கொஞ்சம் மூஞ்சி அப்புறம் முடியெல்லாம் கொஞ்சம் கன்றாவியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வர்க்கலாவுக்கு நம்ம ஆலப்புழாலேருந்து வர்க்கலா போகிறோம் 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 போய்க்கினே இருக்குது நண்பர்களே. பாருங்களேன், இன்னும் one hour forty seven minutes காட்டுது. ரோடு போ போது போது போயினே இருக்குது. இது வந்து ஹைவேஸ் கிடையாது, ஊருக்குள்ளே போகிறதுனால கொஞ்சம் எல்லாமே பொறுமையாக தான் போக வேண்டியதாக இருக்குங்க. அதனால் வந்து ஹைவேஸ்னால் கொஞ்சம் எயிட்டி போகலாம்ல, ஆனால் இங்கே வந்து ஃபார்ட்டியை தாண்ட முடியல. தண்ணி தாகம், வெயில் எல்லாம் அடிக்குது. ஆ அப்போவே சொன்னார் அந்த ஆட்டோக்காரர் அண்ணா, ட்ரெயினை பிடிச்சி போங்கன்ட்டு. பட் ஆனால் நாங்கள் தான் எல்லா இடமும் சுற்றி பார்க்க போகிறோன்ட்டு பைக்கில் போனோம். ஆனால் ஆலப்புழாலாம் போயிட்டு வந்தோம்ல.
ஆ, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, சும்மா என்ன ட்ரெயினில் போயிட்டு வர்றது.
ஆ ம் ஆலப்புழா இப்போ நம்மளே ஒரு பார்க்குறோம், இந்த ஊர் உள்ள ஊர் உள்ளெல்லாம் வந்து பார்க்குறோம். ஆனால் நல்லா தான் இருக்குது. பீச்சு பீச்சு பக்கத்துலேயே வீடுங்க, வீடு பக்கத்துலேயே பீச்சு எல்லாம். சுனாமிலாம் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னே தெரில நண்பர்களே.
ம் Kerala தண்ணி அடிப்பொலியானோ.
சுனாமியில் சும்மிங்க போடுவாங்க.
இதுக்கப்புறம் வந்து போஸு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறாராம். நான் வந்து ஓட்டுறேன்னு சொன்னேன், ஆனால் நான் ஓட்ட போகிறேன் நண்பர்களே. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பைக்கு, அதுக்கப்புறம் போஸ் கிட்ட குத்துறேன். லைசன்ஸ்லாம் இருக்குது, இருபது வயசு ஆகுது எனக்கு, நல்லாயிருக்கு. ஆ அப்புறம் இங்கே பாருங்கள், டெக்னாலஜியாக நாங்கள் வந்து பேக்கெல்லாம் கட்டி வச்சுருக்கோம் நாங்கள். ஆனால் அது கீழே உந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
அப்படி தான் கட்டணும் நான்.
நாங்கள் ரைடராக மாறிட்டோம், நாங்கள் ரைடராக உரு மாறிட்டோம். ம் ஆனால் இந்த இடத்துல வந்து ஒருத்தருக்கு ரொம்ப பாராட்டி சொல்லியே ஆகணும் நண்பர்களே. அது யாருக்குன்னு என்றால் எங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்க ஆய்க்கு. ஏன்னா எல்லாருக்கும் காலங்காத்தாலேயே வெளில வர்றது, நாங்கள் அடக்கி அடக்கி உள்ளேறு உள்ளேறுன்னு சொல்லி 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 இப்போ ஈவினிங் டைம் வந்து மூணு மூணு முப்பத்தி ஆறு ஓகேங்களா, மூணு முப்பத்தி ஆறு வரைக்கும் அடக்கியிருக்கோம். அஞ்சு இருபத் அஞ்சரைன்னு வச்சுக்கோங்க. அஞ்சரைக்கு தான் நம்ம போய் வர்க்கலா சேருவோம். இது நடுவில் நிறுத்தி ஆறு கூட ஆகிடும். அது அது வரைக்கும் தாங்கி அதுக்கப்புறம் வெளில கொஞ்சம் அங்கே சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ரூமை போட்டு அது வரைக்கும் தாங்கணும். நன்றி நன்றிடா நன்றிடா, நீ நன்றி சொல்லிக்கோ.
நன்றி நன்றி. ஹாய் பிரகாஷ் ஓட்டுறான். ஏ ஸ்லோவாக போடா, டர்னிங் எல்லாம். என்னடா பண்ணின்னு இருக்க? ஏ புட்றா, பிரேக்கு புட்றா. டேய் டேய் எங்கடா போற? ஐயோ
ஏய் ஒன்றும் ஆகலடா. கைஸ் இங்க பாருங்க, சந்து சந்தா கூட்டின்னு போகுது கூகுள் மேப். அங்க பாருங்களேன், எங்க கொண்டு வந்து நிறுத்திக்குது பாத்தியா? எங்கம்மா போனோம் இதுக்கு? வா இதுக்குள்ள போகலாம். இங்க பாருங்க ஒரு கோவில், Kerala கோவில். பாருங்க, பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கா? எங்கேயோ கூட்டின்னு போய் திருப்பி எங்கேயோ கொண்டு போய் விடும். இதுவே வேலையா போச்சு இந்த கூகுள் மேப்புக்கு. இங்க பேரு இங்க போக சொல்லுது. என்ன வேண்டா இதுக்கு, மெயின் ரோட்லலாம் போகாதாடா.
அது கூகுள் மேப்புடா.
கைஸ் இந்த புல்லட் நல்லா இருக்குது கைஸ். இங்க பாரு இங்க பாரு, ஆஃப்ரோடிங். ஆ டேய் எங்கேயாவது போயிட போறேன்டா. இங்க பாருடா, வீட்டுக்கு பிரிட்ஜ் போட்டுக்கிறாங்க பாத்தியா?
ஏய் ரோட்டை பார்த்து நீ ஓட்டு.
இது உள்ள போகணுமா? டேய் இங்க பாருடா, திருப்பி வேற எங்கேயோ கொண்டு போகுதுடா. இல்லையா கைஸே, எங்கெங்கேயோ கூட்டு போகுது. இங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, யாரா இவனுங்கன்ற மாதிரி, என்னன்னு தெரில. ஆ அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது பார்க்கவே. ஆ நல்லா இருக்குது சூப்பரா. ம் ஓகே ஓகே, போதும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல நிறுத்தினோம். நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு நிம்மதி வந்தது பாருங்க. ஏன்னா அப்போதான் பாத்ரூம் போகிறதுக்கு டாய்லெட் கிடச்சிது. நம்ம ஒரு கடவுளோட செட்டிங் பார்த்தீங்களா, ஆய் ஆய் வர வச்சு அது போ வச்சு அப்போதான் நான் நிம்மதி வர வச்சு ஒரு மாதிரி வித்தியாசமாக ஏதோ ஏதோ பண்ணுறாரு நண்பர்களே கடவுள் நம்ம உடம்புக்குள்ள. அது ஆ உள்ளே இருக்கும் போது ஒரு மாதிரியாகவும் வெளில போனதுக்கப்புறம் சந்தோஷமாகவும் என்னென்னமோ நடக்குது. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தூரத்தை கழிச்சு இங்கே வண்டியை நிறுத்திட்டு ஏதாவது தண்ணி கிண்ணி ஜூஸை குடிச்சிட்டு இங்கே ஃபுல்லாகவே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் போல் எல்லா இடமுமே கன்ஸ்ட்ரக்ஷன் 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 ஒர்க் தான் போயினே இருக்குது நண்பர்களே. ஃபுல்லாக டைவர்ஷன் ஏடு இந்த மாதிரி பொறுமையாக போனால் போய் சேர்றதுக்குள்ளே வெறுப்பாகுது. ஃபுல்லாக டஸ்ட்டு, ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, டேக் டைவர்ஷனு இதே மாதிரியே இருக்குதா. ஒரு லாங் ஒரு ஸ்ட்ரெச்சே கிடைக்க மாட்டேங்குது, போகவும் முடியல. எப்பயோ போய் சேர்ந்துருக்க வேண்டியது இன்னும் போய் சேராமல் இப்போ ஆறரை மணிக்கிட்ட ஆக போகுது பாருங்க. அதுவும் ஒரு மாதிரி ஆகி நின்றுடுறோம் நம்ம. வர்க்கலால போய் சன்செட் பார்க்கலான்னு ஒரு ஆசை, பார்ப்போம். சன்செட் பார்ப்போமா இல்லை இருட்டினாக்கு அப்புறம் போவோமா? டஸ்ட்டு மூஞ்செல்லாம் டஸ்ட் ஆகுது, கண்ணெல்லாம் டஸ்ட்டாக இருக்குது. கண்ணு வேணும்னு கேட்டியாமே, கொடுக்குறானு ஒரு லட்சம் நீயாமே. நண்பர்களே, Kerala வில் டீ எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமா? இங்கே வந்து சாய், Kerala சாய் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமா? ஆஹா, அதே மாதிரி தான் நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. டீ நல்லா குடிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகி நல்லா சூப்பராக போகலாம். இங்கே பாரு இலை கைஸ், இங்கே பாருங்க இலையிலலாம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க என்னென்னமோ இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பர்கர் மாதிரி ஒன்று இருக்குது. நம்ம இது வாங்கியிருக்கோம். கேஎஃப்சி சிக்கன் மேலே ஒரு இது போட்டுருவாங்களே, இது அது பொறி பொறி ஒரு மாதிரி கருக்கு முறுக்குன்னு இருக்கிறதுக்காக அந்த மாதிரி இருக்குண்ணா. பிரெட் க்ரம்ஸ் மாதிரி ஒன்று இருக்குமே, அதுதான். சாப்பிட்டு பார்ப்போமா இது என்னண்டே.
கட்லெட் மாதிரி இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்களேன், கட்லெட் மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்று சூடாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். உள்ளே ஸ்டஃபிங் பண்ணி சூடாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எப்படி இருக்கு? ஆ போயணும். சன்செட் நாங்கள் வர்க்கலால போய் பார்க்குறோம், ஆனால் இங்கேயே பாதி ஆயிடுச்சு. போகிற வழியிலே வந்துடும் நினைக்கிறேன். காய்ஸ், நாங்கள் ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இருந்தோம். அந்த இடம் நான் சொல்கிறேன் அப்புறமா. இப்போ நாங்கள் ஒரு போயிட்டே இருக்கிற வழியில கடல்ல ஒரு சன்செட் ஆகிறது நாங்கள் பார்த்தோம் நண்பர்களே. இங்கே பாருங்க, எங்களுக்கு எதிர்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் பயங்கரமாக இடம் இடம்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் வந்து ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். சன்செட் ஆகிறதுலாம் சாமையாக இருக்குது. உங்களுக்கு அலை காற்று ரொம்ப கேட்கும்னு நினைக்கிறேன். நான் இங்கே வந்து சாரல் அடிக்குதா, உப்பு காற்று வந்து மைக்கில் பட்டுச்சுன்னா இதுவாகிடும். அதனால் நான் வந்து போடல மைக்கு. மைக் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஆ ஆ அதனால நான் வந்து இப்படி கேட்குறோம். அப்படியே இயற்கையோட இயற்கையாக கலந்து உங்களுக்கு கேட்கும். அப்படியே பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இதுவாக இருக்கோம் பார்த்தீங்களா, மினுக்கிறோமா கோல்டன் கலர்ல. ஏன்னா நாங்கள் சன்னுக்கு எதிர்க்க இருக்கோம். அதனால பாருங்க, இந்த இடமே பாருங்க அப்படியே. வாவ் வாவ். நண்பர்களே, இது பிரைவேட் பீச் நண்பர்களே. எங்களுக்கு மால்தீவ்ஸ்ல காசு கட்டி நீங்க போவீங்களே, ஆனா இங்க ஃப்ரீயாவே எங்களுக்கு பிரைவேட் பீச். Kerala வாங்க சந்தோஷமா பிரைவேட். அப்புறம் அப்புறம் அப்படியே உள்ள போது போடுறா கீழே. அது கன்றாவி ஒரு மேகம் வந்து மறைச்சி அது கீழே இறங்குறது எங்களை காட்ட முடியல நண்பர்களே. ஆனா ஒரு மேகம் வந்து மறைச்சிச்சு. நான் இங்க பாருங்க, உங்களை கையில பிடிச்சி ஹார்ட் ஒர்க்கிங் யாருக்காக, உங்களுக்கு அந்த சன்செட்டை காட்டணுன்றதுக்காக தான். இங்க வா, இங்க பாருங்களேன், அங்க அங்க இருந்து இங்க வரைக்கும் யாருமே இல்லை. ஃபுல்லா பிரைவேட் பீச் மாதிரி இருக்குது பாக்கிறதுக்கு. இல்ல நிறைய பேர் இப்ப நாங்க இருக்கிறத பார்த்து திடீர் திடீர்னு வந்து நிக்கிறாங்க. ஆனா நல்லா இருக்கு ஜாலியா. அந்த அலைகளை ரசிச்சு போஸுக்கு போய் காலைல நினைச்சிட்டு வந்தா நல்லா இருந்துச்சு.
கைஸ் இந்த பீச் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு கைஸ். ஆஹா இங்கே பாருங்க, நான் அப்படியே ஓடுவேன், யாரும் என்னால் கேட்க முடியாது. நல்லா இருக்கா? என்றென்றும் புன்னகை. ஆஹா ஆஹா, அங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் யாருமே இல்லை. ஓ ஓஹோ, ஜாலியா ஜிம் காணா. அங்கே பாருங்கோ, என்னடா அலை மஞ்சள் கலரில் வருது. ஏ பிளாக் சாண்ட்ரா, பிளாக் சாண்ட் பீச் கருப்பு கலரில் இருக்கு பாரு, பிளாக் சாண்டு. கைஸ் பாருங்க, கருப்பு கலரில் இருக்குது. எப்படி இங்கே பாரு, தண்ணி மஞ்சள் கலரில் இருக்குது பாரு. டேய் என்னடா தண்ணி மஞ்ச, ஏ ஆமாண்டா கைஸ், ஏரியாவே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் கருப்பு கலரில் எதாதமா பண்ணுது. நாங்களாம் அப்படியே மினுக்கிறோம் பாருங்களேன். எல்லோ கலரில் நாங்கள் இருக்கோம், தெரியுதா? எல்லோ கலர், எல்லோயிஷ். எங்கள் பின்னாடிலாம் பாருங்க, எல்லோ தான். எல்லோ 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 எல்லோவாக இருக்குது. போஸ் பாருங்க, போஸ் மூஞ்சி எல்லோ எல்லோவா இருக்கா? ஆஹா, Kerala வாங்க, சந்தோஷமா போங்க. கைஸ் நாங்கள் வேற ஏதோ உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. ஓ my God, இரண்டாம் உலகம். ஓ இங்க பாருடா, என் பின்னாடியே பாருடா. என்னடா இது, ஃபாரின்ல இருக்கேன்டா நான். என்னடா இது, நம்ம ஊர் இந்தியாவிலேயா இருக்குது இப்படி? ஐயோயோ கைஸ், நான் என்ன என்ன எப்படி இருக்குது பாருங்களேன். நான் பேசுறதுலாம் கேக்குதான்னு தெரியல, நான் முடிஞ்ச அளவு கத்தி பேசுறேன். ஆஹா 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 ஆஹா, இங்க பார் இங்க பார் இங்க பார் இங்க பார்.
வீடியோ போட்டோ எடுத்துக்கிறேன்.
அங்க பாருடா, அங்க பாரு, இயற்கையை பாரு, அங்க பாருடா. ஐயோ ஐயோ ஐயோ, ஆமாம் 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 ஆமாம். காய்ஸ் நான் ஓவரா பண்ற மாதிரி இருக்கும், ஆனா அவ்வளோ செமையா இருக்குது. செமையா செமையா இருக்குது. இங்க பாருங்க, அப்படியே கல்லெல்லாம் ஓ ஷெட், இங்கே பாருங்க கைஸ், எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? செமையா இருக்குல்ல? ஊ வா, இந்த இடத்த விட்டு நவரவே மனசே வரல ஃப்ரெண்ட்ஸ், மனசே வரல. Kerala Kerala மக்கள்லாம் ஜாலியாக இருக்கீங்க, இயற்கையை ரசிச்சுக்கிட்டு. இப்போ நான் இங்கே திண்டாடின்னு இருக்கிறேன். இப்போ இங்கே நண்பர்கள், உங்களுக்கு ஆம்புலன்ஸ் சவுண்ட் மாதிரி ஒன்று கேட்குதா? கேட்குதா? அது எதுக்காக வென்றால் ட்ரெயின் போக போகுது, அதுக்காக சிக்னல் நண்பர்களே. ட்ரெயின் ஸ்டேஷனில் நம்ம நின்று இருக்கோம். இப்போ வந்து ட்ரெயின் போக போகுது, நம்ம பார்க்கலாம் கைஸ். ஆஹா, Kerala ஹேர் ஸ்டைல் நம்ம பண்ணலாமா? நீங்கள் சொல்லுங்களேன். இங்கே பாருங்க, முடி வெட்டுற கடைலாம் இருக்குது. முடி வெட்டுற கடையை பார்த்தோன்னே Kerala ஹேர் ஸ்டைல் பண்ணலாமான்னு ஒரு மாதிரி முடி வெட்டிடலாமான்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த வீடியோ போட்டிருக்கும் போது பண்ணாலும் பண்ணியிருக்கலாம், பண்ணாமலும் இருந்திருக்கலாம், என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஸோ that is the உலகம். வந்துட்டோம் நண்பர்களே. இன்னும் வர்க்கலாக்கு இன்னும் பதிமூணு நிமிஷம் நண்பர்களே. பதிமூணு நிமிஷத்தில் நம்ம போயிடலாம் வர்க்கலாக்கு. வாங்க வாங்க, நம்மளால் முடியும். ம் நான் சொன்னேன்ல, இதுவே ட்ரெயினே எடுத்துருக்கலான்ட்டு. ட்ரெயினாக எடுத்திருந்தா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடச்சிருக்காது. நல்லது தான் பைக் எடுத்தது. ஆனால் திருப்பி போகும்போதே நம்ம இங்கேருந்து திருப்பி போனோம் நாலு கிலோமீட்டர், அது நினச்சா தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. பரவாயில்ல வாங்க, பரவாயில்ல கொடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ ட்ரெயின் வரப்போது, ட்ரெயின் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, இங்கே ஒரு ஒரு நடந்துருச்சு. என்னென்னா, அக்ஷயான்ற ஹோட்டல் வந்து நம்ம அந்த பீச் பார்த்தோம்ல, அங்கே பார்த்துட்டு இது ரூம் வந்து புக்கு புக் பண்ணல, ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம வந்துட்டு ரூம் எப்படி பார்த்துட்டு அப்புறம் பேமெண்ட் கொடுத்துக்கலாம். நம்ம வரோன்ட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அந்த என்ன ஆப்பிலடா அது புக்கிங் ஆப்புன்னு ஹோட்டல் புக் பண்ணுற ஆப்பில் பண்ணிட்டோம். ஆனால் பட் ஆனால் வந்ததுக்கப்புறம் வந்து போஸ்ராஜ் அதெல்லாம் எந்த எதுவுமே இல்லை, பேர்லாம் ஏதோ புக் ஹோல்டெலாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஆல் வந்தோடனே ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆகிடுச்சு ரூமுன்ட்டாங்க. நாங்கள் உள்ள புக் பண்ணி இது பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு கேட்டால் இல்லைன்றாங்க நண்பர்களே. அது ஏதோ கிளிச்சாக. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு பேசி எப்படி சொல்லிட்டு இப்போ அது ரூம் இல்லை, பே பண்ணல, அது வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது மட்டும் தான் பே, அதுக்கப்புறம் வந்துட்டு பண்ணிடலான்ட்டு. இப்போ வந்து வேறு ஒரு ஹோட்டல் பார்த்துட்டு இருக்கான் போஸு, பார்ப்போம்.
என்னடா எல்லாரும் வந்துட்டாங்க. கைஸ் இங்கே பாருங்க, நம்ம வந்து மந்தி ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். மந்தி மேலே சிக்கன், அப்புறம் இங்கே பாருங்க மைனஸு, அப்புறம் என்னென்னவோ கொடுத்துருக்காங்க. மந்தி நல்லா இருக்கு நண்பர்களே. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க அவனும் ஃப்ரைட் ரைஸு, அதுவும் ஃப்ரைட் ரைஸும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்கிறோம். நாங்கள் ரூமுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நான் சொல்கிறேன் சரியா? நல்லா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறமா தெம்பாக கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் ரூமுக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு கைஸ். ஸோ வந்து ரூமுக்கான ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லலை, என்னென்னா இங்கே வர்க்கலாவில் ரூமுங்களே இல்லை நண்பர்களே. ரூமுங்கன்னா ரூமுங்களே இல்லவே இல்லை. ஃபுல்லாக வந்து resort resort resort, home stay home stay இந்த மாதிரி தான் இருக்குது. ரூமு கேட்டாக்கா இந்த ஒரு இங்கே வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து நான் ஏசி, இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நண்பர்களே. அதுக்கப்புறம் இப்போ ஏசியோட கேட்டால் த்ரீ தௌசண்ட் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு இடத்துல கேட்டால் டூ தௌசண்ட் எவ்வளோ சொல்கிறாங்க. நான் நான் ஏசியவா? நான் ஏசியே வந்து டூ தௌசண்ட் எவ்வளோ சொல்கிறாங்க இன்னொரு ஹோட்டலில். நாங்கள் அலைஞ்சு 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 தேடு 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 தேடி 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 கிடைக்கவே இல்லை. ரூ ரூமுன்னு இல்லவே இல்லை. ஃபுல்லாக home stay home stay resort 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 இதே தான் இருக்குது.
ரூம் ஃபில் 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 ஆயிடுச்சு.
ஆ
ரூம் இருந்தா ஃபில் ஆயிடுது.
அதுவும் வந்து ஒரு ரெண்டு மூணு ஹோட்டலுங்க இருக்குது ரூம்ஸுன்ட்டு. அதுக்கு அது கேட்டால் ரூம் வந்து ஃபுல்லு. ஏறி ஏறி இறங்கி ஏறி இறங்கி கேட்டு கேட்டு ஃபோன் பண்ணி கேட்டு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக இது வந்து கேட்டோம், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு நான் ஏசியே சொல்கிறாங்க. ஏசி கேட்டால் அதான் த்ரீ தௌசண்ட் சொல்கிறாங்க. சரி போயிட்டு வருவோன்ட்டு அதை அலைஞ்சிட்டு வந்துட்டு, ஓ இது இந்த ரூமும் இல்லாமல் போயிட போகுது நான் ஏசி, சரி வா இப்போ தௌசண்ட் ருபீஸு அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தால் வாங்கியிருக்கலாம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு நான் ஏசியே இவ்வளோனா சரி அதான் போய் போய் பார்த்துட்டு வந்தோம். சரி எதுவுமே கிடைக்கல, சரின்னு வந்துட்டோம். நான் ஏசி இதுவும் இல்லாமல் போயிட போகுதுன்ட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு.
இதுதான் நண்பர்களே ரூமு. ரூமை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் இன்றைய நாள், இப்படி போச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு மந்தி வந்து நல்லா இருந்தது. ஆ இங்கே பாருங்க, இந்த ஓட்ட இந்த ரூமில் ஏதோ ஓட்டெல்லாம் இருக்குது நண்பர்களே. அங்கே பாருங்களேன், அவங்க ஏதோ ஓட்டம் இருக்குது, என்ன ஓட்டம்னு தெரில. ஆ ஆ பெட்டு வந்து புசு புசு பெட்டுலாம் கிடையாது, இல்லை இந்த மாதிரி பெட்டு. ஓகே கைஸ், உங்களை நாளைக்கு நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.